ராமநாதபுரம் அருகே புதிய விமான நிலையத்திற்கான நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கும்பரம் உட்பட மூன்று கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சோனிமுத்தன். வணக்கம் சோனிமுத்தன், என்ன காரணத்தை முன்வைத்து கிராம மக்கள் நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள்? அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் அருகே புதிய விமான நிலையம் அமைக்க இடம் கையகப்படுத்துவதாக வந்து தகவல் எடுத்து அந்த சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் உட்பட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டதனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் புதிதாக விமான நிலையம் அமைக்கப்பட இருப்பதாக ஏற்கனவே அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே உள்ள கும்பரம் ஊராட்சிக்கு உட்பட்ட சுற்றுவட்டார பகுதியில் உள்ள நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி அங்கு விமான நிலையம் அமைக்க அமைக்கப்பட இருப்பதாக தகவலானது பரவியுள்ளது. இது தொடர்பாக வருவாய்த்துறையினரும் மின்சார வாரியத்தினரும் அந்த பகுதியில் ஆய்வு செய்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில கும்பரம் ஊராட்சிக்குட்பட்ட கும்பரம், ராமன் வலசை, பூசாரி வலசை, தெற்குவாணி வீதி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் உட்பட பொதுமக்கள் இன்று ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு கும்பரம் ஊராட்சி பகுதியில் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அது வந்து மாவட்ட ஆட்சியர் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அந்த இன்றைக்கு மனு ஒன்றை அளித்திருந்தாங்க. அந்த பகுதியில் விமான நிலையம் அமைத்தால் தங்களது பகுதியில வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும், அந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல தென்னை விவசாயம், நெல் விவசாயம் நடந்து வருவதாகவும், பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட பனை மரங்கள் அங்கு இருப்பதாகவும், எள்ளு, மிளகாய் போன்ற விவசாயம் செய்து வருவதாகவும், விமான நிலையத்திற்கு இடம் தேர்வு செய்தால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும், கிராம மக்கள் ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியை விட்டு காலி செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்றும், தாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் தங்களது விவசாய பகுதிகளை விமான நிலையத்திற்காக விட்டுத்தர முடியாது என்று கூறி இன்று ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்ட முகாமில் மனு அளித்துவிட்டு அந்த பகுதியில் முற்றுகையிட்டதனால பரபரப்பானது ஏற்பட்டது. விமான நிலையம் அமைப்பதற்கு எதிராக ஒட்டுமொத்தமாக அந்த பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த நபர்கள் வந்து ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட சம்பவம் அங்கு வந்து பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் வந்து ஆட்சியர் இது குறித்து பரிசீலனை செய்வதாக சொன்னதை அடுத்து அவர்கள் வந்து கலந்து சென்றிருக்கின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சோனிமுத்தன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.